எல்லாருக்கும் வணக்கங்க. இது உங்கள் கடவுள் தந்த பூமி யூடியூப் சேனல். இந்த வீடியோ வந்து என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க. எல்லார் வீட்லேயும் மாடி தோட்டம் இருக்கும், அல்லது வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு தோட்டம் மாதிரி வச்சு பராமரிச்சுட்டு வருவீங்க. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லார் வீட்லேயும் ஒரு ஒரு சில மூலிகைகள் வந்து கண்டிப்பாக தேவை. என்ன மூலிகைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தூதுவளை, இந்த மாதிரி துளசி, கருந்துளசி, கருவேப்பிலை, இங்கே பாருங்கள் கருவேப்பிலை இருக்குது பாருங்கள், கருவேப்பிலை, அந்த தும்பை செடி, குப்பை மேனி, இன்னும் ஒரு சில மூலிகைகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த முடக்கத்தான் கீரை, இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஒரு சில மூலிகைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்கள் எல்லார் வீட்லேயும் இருக்கிறது வந்து ஒரு அவசியமானது ஒன்றுங்க. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா எதுவாக இருந்தாலும் நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்கி தேவையில்லைங்க. உடம்புக்கு உடம்பு சரியில்லைனா என்னமோ நம்ம வீட்டில் இருக்க மூலிகையை வச்சு நம்ம வந்து சரி பண்ணிக்க முடியும். ஏன்னா அந்த காலத்தில் வந்து எல்லாத்தையும் காசு கொடுத்து வாங்கணும் அப்படின்னா மருந்து மாத்திரை வந்து இங்கிலீஷ் மருந்து மாத்திரை அதிகமாக சாப்பிட்றதுனால வந்து சைடு எஃபெக்ட் அதிகமாகுதுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து மூலிகை செடி வேணும். அதுக்கு என்ன பண்ணுறது பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து வந்து தொட்டிக்கு வாங்கி அதை வந்து மூலிகை செடி இருக்குன்னா தொட்டியில் தான் வளர்க்க முடியும். வீட்டு மாடி தோட்டம் வச்சிருக்கவங்களாம் வந்து மண் இருக்காது, மண் தர வந்து வசதி இருக்காது. அதனால் என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய தண்ணி பாட்டிலை வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன செடிகள் கொடிகள்லாம் மாடி தோட்டத்தில் வச்சு வளர்க்குறது எப்படின்னு எளிமையான முறையில் செஞ்சு காட்டுறேன். வாங்க பார்க்கலாம் வீடியோக்குள்ளே. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் ஒன்று, இந்த அரை லிட்டர் வாட்டர் பாட்டில் வந்து ஒரு மூணு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிட்டேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலே உள்ள அந்த லேபிள் ஸ்டிக்கர்லாம் பிரித்து எடுத்துகிட்டு பிளேடு ஒன்று எடுத்துக்கிட்டு அதை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த கரெக்டாக நான் வெட்டுறேன் பாருங்கள், அதுக்கு நேராக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி அப்படி ரெண்டாக ஃபுல்லாகவே கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணதுக்கப்புறம் அது என்ன பண்ணலாம், அந்த மூடி பகுதி இருக்குது பார்த்தீங்களா, மூடி பகுதியில் ஊக்கு எடுத்து நல்லா ஒரு பத்து இருபது ஓட்டை நல்லா ஓட்டை நல்லா நெருக்கி பிடிச்சி ஓட்டை போட்டுக்கோங்க. இதே மாதிரி நம்மள்ட்ட இருக்க எல்லா வாட்டர் கேனையும் இந்த மாதிரி அறுத்து அந்த மூடி பகுதியை நல்லா ஓட்டை போட்டு வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்ச இந்த வாட்டர் can இருக்குது பார்த்தீங்களா, அதை என்ன பண்ணலாம், அந்த அப்படியே திருப்பி அந்த மூடி இருக்கிற பக்கத்தில் வந்து அப்படியே உள் பக்கமாக வச்சு ஒரு அழுத்து அழுத்தி நல்லா லாக் பண்ணிக்கங்க. லைட்டாக ஒரு அழுத்து அழுத்தினா போதும், ரொம்ப அழுத்த தேவையில்ல, லைட்டாக அழுத்தினா லாக் ஆகிக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம வந்து உள்ள பக்கமாக சொருகி வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்துலேருந்து மண் கொஞ்சம் தோண்டிட்டு வந்து வச்சுருக்கேன். பக்கத்துலேயே எருவு கொஞ்சம் வச்சுருக்கேன் பாருங்கள். எருவு நாட்டு எருவு நல்லா மக்குன எருவு கொண்டு கொண்டு வந்து வச்சுருக்கேன் பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தோட நார், காஞ்சி போன தென்னை நார் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்ச அந்த வாட்டர் கேனோட மேல் பக்கத்தில் என்ன பண்ணலாம், அந்த தென்னை நாரை வந்து கொஞ்சமாக பிச்சு அந்த மூடியில் நல்லா உள்ளே போகிற மாதிரி நல்லா வச்சு அந்த மூடியோட அடிப்பகுதியில் வந்து நல்லா வச்சு அழுத்திக்கலாம். இது எதுக்காக எடுத்தது அப்படின்னா நம்ம ஆரம்பத்தில் மண் போட்டு கொஞ்சம் லைட்டாக டைட்டாக கிடிச்சா கூட அந்த ஓட்டையை போயிட்டு இதை அடைச்சிங்க. தண்ணி ஊற்றும் போது அடியில் அந்த தண்ணி வந்து அதுலேயே தேங்கிரும், வேறு அழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. லைட்டாக அந்த இதை மட்டும் அந்த ஓட்டைக்கு நேராக வச்சுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மண் தோட்ட மண் அள்ளி வச்சுருக்கேன் பாருங்க, அதை வந்து அள்ளி ஃபஸ்ட்டு கொஞ்சமாக அடியில் வந்து போட்டுக்கலாம். மண் வந்து பார்த்திங்கன்னா கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது, தூள் மண்ணாக இருக்கிறது தான் ரொம்ப நல்லது.
இப்போ மண் கொஞ்சம் வச்சோமா, அடுத்தது என்ன பண்ணலாம், மக்கின நாட்டு உரம் இருக்குல்லங்க, நாட்டு எருவு, அதை எடுத்து கொஞ்சமாக போட்டுக்கலாம். ரொம்ப அதிகம் போட வேணாம், சூடு நார்மலான அளவு கொஞ்சமாக போட்டுக்கிட்டால் போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் எருவு போட்டதுக்கப்புறம் மேலே மறுபடியும் கொஞ்சம் மண்ணை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஃபில் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், அந்த வாட்டர் கேனோட அடி பக்கத்தில் முன்னாடி நம்ம அழிச்ச மாதிரி வச்சு நல்லா அழுத்தி லாக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாலு தொட்டி செய்கிறோமா, அதில் வந்து பார்த்திங்கன்னா நாலுமே நாலு வகையான மூலிகை வச்சு இதில் வந்து செய்ய போகிறோம். அதில் வந்து ஃபஸ்ட் நான் எடுத்துருக்கிறது வந்து அம்மான் பச்சரிசி அப்படிங்கிற ஒரு மூலிகை செடி வந்து எடுத்திருக்கேன். இது என்ன பண்ணால் இது ஒடிச்சா பால் வருங்க. இது வந்து ரொம்ப அதிகமான மூலிகை தன்மை வாய்ந்தது. இதை ஃபஸ்ட்டு இதில் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துக்கலாம் வாங்க. ஒரு குச்சி ஒன்று எடுத்து ஃபஸ்ட்டு அதோட அடி வரையும் ஃபுல்லாக ஓட்டை போட்டுக்கலாம். ஓட்டை போட்டுட்டு இந்த செடியை எடுத்து நல்லா ஃபுல்லாக வேறு காய வேறு வெளியே தெரியாத அளவுக்கு நல்லா வச்சு நல்லா சுற்றி கேப் இல்லாத அளவுக்கு நல்லா வச்சு அழுத்திங்க. இதே ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி அடுத்தடுத்து இந்த மாதிரி மீதி இருக்க மூணுலேயுமே இதே மாதிரி செஞ்சு வச்சுக்கிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி பார்த்த அதே ப்ராசஸில் மீதி இருக்க மூணையும் செஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது மூணுலேயும் மூணு வகையான செடி கொடிகளை வந்து எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து நான் குப்பைமேனி செடி எடுத்திருக்கேன். குப்பைமேனி செடி வந்து பிடுங்கும் போது பார்த்திங்கன்னா அது நல்லா வேர் அடிபடாமல் நல்லா முழு வேரோடு கிடைக்கிற மாதிரி எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு ஒரு குச்சி எடுத்து ஃபுல்லாக வந்து அடி வரையும் நல்லா ஓட்டை போட்டுக்கிட்டு இந்த குப்பைமேனி செடியை வந்து ஃபஸ்ட்டு இதில் நட்டுடலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இது என்ன கொத்தமல்லி செடி மாதிரி இருக்குன்னு பார்க்காதீங்க, இதுதான் முடக்கத்தான் செடி. முடக்கத்தான் செடி வந்து பார்த்திங்கன்னா சரியான மூலிகைங்க. மூட்டு வலியெல்லாம் தூக்கி பறக்க விட்ரும், அந்தளவுக்கு எஃபெக்ட் உடையது. அடுத்து இதையும் வந்து நட்டுக்கலாம் அதே மாதிரி. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தும்பச்செடிம்பாங்க. இந்த தும்பச்செடியும் சரியான மூலிகைங்க. இதுவும் மாடி தோட்டத்தில் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இதையும் வந்து அதே மாதிரி நட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நாலையுமே போட்டு முடிச்சாச்சு. இந்த ப்ராசஸில் வந்து இந்த டெக்னிக்கலை யூஸ் பண்ணி இதுதான் இல்லை, நீங்கள் எது வேணாலும் வச்சு வளர்த்துக்கலாம், சின்ன சைஸில் உள்ளது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபுல்லாக தண்ணி ஊற்றிடுவோம். ஓகே நண்பர்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நாலு வகையான செடி கொடிகள் வந்து மாடி தோட்டத்தில் வைக்கிறதுக்கு தயாரான நிலையில் உள்ளது. அடியில் உள்ள நீங்கள் ஊற்றக்கூடிய தண்ணி வந்து அதிகபட்சமாக தேவையில்லாத தண்ணி வந்து அடி பாட்டமில் போயிட்டு ஸ்டோர் ஆகிடும். அதை வந்து நீங்கள் எடுத்து ஊற்றிட்டு மறுபடியும் அதை வச்சு ஃபிட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி மெத்தடில் தான் நம்ம வந்து இது வந்து செஞ்சுருக்கோம். இது வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய பொருள் வச்சு இப்படி யூஸ்ஃபுல்லான தகவலை வந்து மாற்றிருக்கோம். மாடி தோட்டம் வச்சுருக்கவங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் உறவினர்கள் யாராவது தோட்டக்கலையெல்லாம் வச்சு பராமரிச்சுட்டு வந்தாங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு பர்சனலாக மட்டும் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.